நன்மை வருதுன்னா இதை ஆண்டவர் ஏன் எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம நிதானிச்சு யோசிக்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம பண்ண மாட்டோம். ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதல்ல போய் கேட்போம், எனக்கு எதுக்கு இந்த போராட்டம் வந்துச்சு, ஏன் நான் இப்படி பாதிக்கப்படுறேன்? ஆனா அதே ஆசீர்வாதம் வரும்போது நமக்கு அந்த வார்த்தையே வராது. நாங்க எவ்வளவு ஜெபம் பண்ணோம் தெரியுமா, அதுக்கு ஆண்டவர் செஞ்சாருன்றோம். ஆனா இதே காரியத்தை நம்ம வேற வழியா பாக்கீங்க அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, இது ஏன் எனக்கு வந்துச்சு? ஒவ்வொரு காரியத்தையும் நிதானிக்க வேண்டும். இது ஏன் அனுமதிக்கப்பட்டுச்சு, இந்த பாதையில தேவன் ஏன் கொண்டு போறாரு, இந்த பாதைக்கான முகாந்திரம் என்ன, இந்த பிரச்சனைக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுடைய பிள்ளைகள் நிதானிக்கணும். இதைத்தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்க நிதானிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம நிதானிக்கிற ஒவ்வொரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கும்போது அதை நம்ம பார்த்து நிதானிக்கணும். இது எப்படிப்பட்ட காரியமா இருக்கு, இது என்ன விஷயமா இருக்கு, இது என்ன சூழ்நிலை, இது எதுக்காக அனுமதிக்கப்பட்டுச்சு, இந்த பாதையில தேவன் என்னை ஏன் கொண்டு போறாரு, நான் என்னை ஏன் என்னை காத்திருக்க வைக்கிறாரு, ஆண்டவர் ஏன் இந்த காரியத்தை உடனே எனக்கு செய்யணும், இது எல்லாத்தையுமே ஏன் ஆண்டவர் என்னை ரட்சிக்க வேண்டும், ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து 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 தேவனுடைய பிள்ளைகள் நிற்க வேண்டும்.